இப்போ சிரிக்கிறது நாட்டுக்கு பிரச்சனையாக இருக்குது அதை தான் ஜோகிச்சு சரி ஆர்வமாகன்றது எளியோர் ஜோகா ஆசிரியர் தர்ஜினி சண்முகநானவர்கள் வணக்கம் வாங்கோ நேர்களை உற்சாகமான வணக்கம் அணிக்க நேர்களை உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும் நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது ஃபஸ்டோடைய பாமுகம் பார்ட்டி நீங்கள் பார்க்க இருப்பது கெளியோர் ஜோகா இருநூற்றி ஐந்தாவது ஆங்கத்துடன் இன்று ஐ ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திரு வள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐப்பசி பத்தொன்பதாம் நாள் புதன்கிழமை நேரலையில் இணைந்திருக்கின்றோம் இது பாமுகம் சமூக வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்காக மரணித்த அனைத்து விடுதலை போராளிகளில் உன்னத மாதமான நவம்பர் மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம் இன்றைய குரல் அதிகாரம் நாற்பத்தி மூன்று அறிவுடைமை குரல் நானூற்றி இருபத்தி ஒன்று எவ்வர் துறைவது உலகம் உலகத்தோடு அவ்வ துறைவது அறிவு எவ்வர் துறைவது உலகம் உலகத்தோடு அவ்வ துறைவது அறிவு அதன் விளக்கம் உலகம் எவ்வாற்றால் நடக்கிறது அவ்வுலகத்திற்குள் நவ்வாறு நடப்பது அறிவு உலகம் எவ்வாற்றால் நடக்கிறது அவ்வுலகத்துடன் அவ்வாறு நடப்பது அறிவு என்ற திருக்குறளுடனும் இன்றைய பழமொழி கொட்டினால் தேள் கொட்டின கொட்டா விட்டா பிள்ளைப்பூச்சியா ரெண்டா பிள்ளைப்பூச்சி வேணும் செய்யாதோ செய்ய நான் காணல பிள்ள பூச்சியா சரி உச்ச வணக்கம் எல்லோருக்கும் அன்பான பாம உறவு பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கும் எல்லோருக்கும் அன்பான வணக்கம் எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் தொடரும் மோகன் தலைமையில் தொடரும் பயிற்சியாளர்கள் புது புதிய ஆசிரியர்கள் எல்லோருக்கும் மன நிறைந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தொடருங்கள் கைவிடாதீர்கள் முயற்சியுங்கள் ஒன்றும் தப்பில்லை எல்லோருக்கும் எல்லா ஆசனமும் வராது எல்லாரும் எல்லா ஆசனமும் செய்யவும் முடியாது பயிற்சி நீங்க முயற்சி செய்து வளர்ந்துற மாதிரி ஒரு பெரிய விஷயம் உங்களை எல்லோருக்கும் மனம் நிறைந்த கவுதல்ல இன்று நாங்கள் விறகு சனிக்கிழமை செய்ய போகிற பொன்மாலை பொழுது இருநூறாவது வெளியூர் யோகாவை முன்னிட்டு அதற்குரிய நீங்க தயாராகிக் கொண்டிருக்கும் இந்த பயிற்சியும் இந்த ஆசனங்களுடையும் இன்றைக்கு நாங்க மெதுவா பார்க்க போறோம் மெதுவா செய்யுமோ கொஞ்சமா செய்யுமோ முடிஞ்சளவு செய்யுங்கோ சிரிச்சு கொண்டு செய்யுங்கோ சரியா நிச்சயம் நீங்க செய்வீங்க நிறைவில எப்பவும் மறந்துடாதீங்க நன்றி சொல்லல நன்றி சொல்லணும் நல்லா செய்யணும் அதுக்குற பயிற்சியை தினமும் எடுக்கிற இந்த பயிற்சிய பத்து நிமிஷம் கீழே இருந்து நீங்க அதை செய்ய வேணும் என்றதான் நான் கேட்டு கொள்வது என்னுடன் மணிமோகன் அவர்கள் நிச்சயம் சொல்றார் அதையும் நாங்க கொண்டு வந்துட்டோம்னா நாங்க ஒரு சிலர் தான் இணைஞ்சிருக்கிறோம் அது பேரையும் சிறப்பு வெற்றி உங்களுக்கு சிறப்பான வார்த்தை குறி பச்சி பிளப்பு வேலாம் நன்றி எல்லோரும் வடிவாகும் சின்ன பயிற்சி செய்ய போறோம் சின்னதா செய்யும் இரக்கமா வச்சிருக்க சிரிச்சு கொண்டு சந்தோஷமா நான் இந்த பொழுத அடைய போறேன் அவளை நல்ல நாள் ஆக்க போறேன் என்னால முடியும் என்ன தயார்படுத்திக் கொள்ளுவோம் என்னுடைய உடலை ஒரு ஒரு சுறுசுறுப்பாக்கி கொள்ளவும் உங்களால முடியும் கூட மனசார உங்களுடைய உடல் உருப்பிக்க போறீங்க அது ஆழமான உள் மூச்சை இழுத்து அமைதியா விட்டபடியே அப்படியே உற்சாகமாக போறீங்க நிறைய மூச்சுள்ளு கிடைக்கிறேன் மெதுப வழியிட முகத்தைக்க வச்சிருக்காம சிரிச்சபடி உடம்பு இறுக்கி பிடிக்காம தளர்த்தி கொண்டு கழுத்தை மடிக்காம நிமித்தி வச்சபடி கண்கட இறுக்கி மூடாம மெதுவ அந்த கண்மடலை மூடி குழி மூச்சு வெள்ளி மூச்சு தொடர்ந்து நான் செய்யற இந்த பயிற்சி எனக்கு நிச்சயம் பயனளிக்கும் என்னால முடியும் என்னால முடிஞ்ச பயிற்சியை தான் நான் செய்ய போறேன் ഉടൽ എന്നടൽ ഏറ്റക്കൊള്ള വേണം എന്താ പാതിപ്പും വരക്കൂടാതെ ഉള്ള തയർപ്പെടുത്തിക്കൊള്ളു മുതിന് സാധുക്കൾ ആ ഇനി എളുംബി എപ്പോ തോപ്പ് കണ്ണം മുടി പോലും കൈ കടന്നു വലിയ ഒരു പൗതറി ആടി തള്ളി ഇനി ഉള്ള തൂര വെച്ചിരുമോ നല്ലവാൻ വരവേറ്റപടി നല്ല ദൂരവിയും എല്ലാം വെടിവാ കൈയ കാല ഊറ്റി ഒരു ഊട്ടം